முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, என் நெற்றியின் மீது உன் கரங்களை வைத்துப் பார். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். நீ கேட்டது அனைத்துமே உனக்கு நான் கொடுக்கப் போகின்றேன். அகிலத்தின் ரூபமாய் அகண்டத்தின் பேரொளியாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் குழந்தையான உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்துவேன். நீ என்ன நினைக்கின்றாயோ அதை அப்படியே நடத்தி வைப்பேன். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றியே தருவேன் செல்வமே. உன்னுடைய கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகும். உனக்கு வரவேண்டிய பண வரவுகள் அனைத்தும் வந்து சேரும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறும் செல்லமே. எனது பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு அனைத்தும் நீ விரும்பிய வாழ்க்கை, வேலை அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் நீ கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் வந்து சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்காக எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகின்றது செல்லமே. நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாக அமைய நீ எல்லா சந்தோஷங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ வழிவகை நான் செய்வேன். இப்பொழுது உன் கவலைகளை மட்டும் என் காலடியில் வைத்துவிடு. நான் பார்த்து கொள்கின்றேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இருதயத்தின் கருவறையில் உன்னை சுமந்து காத்து அரவணைத்து வளர்ப்பேன். ஓம் முருகா.